முன்னேறிடுவாங்க. அவங்களுக்கு வழிகாட்டுறது தான் நம்ம வேலை. இப்போ பள்ளிக்கூடம் எதுக்கு அப்படின்னு நான் யோசித்தேன். பள்ளிக்கூடத்துக்கு என்ன கான்செப்டாக இருக்கும் அப்படின்னு அது எனக்கு பிடிபடவே இல்லை. ஒரு நாள் பஸ்ஸில் போய்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு பாடல் அது, பள்ளி என்ற நிலங்களிலே கல்விதனை விதைக்கணும், பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவர்கள் ஆக்கணும் அப்படின்னு வந்துச்சு. ஆஹா, ஸ்கூலுன்றது எதுக்கு? பிள்ளைகளை சீர்திருத்தி பெரியவங்களா மாற்றணும். ஓஹோ, இந்த பாட்டுக்கு இவ்வளோ அர்த்தம் இருக்குது. பள்ளி எதுக்காக கட்டியிருக்கிறாங்க, எதுக்காக செயல்படுது, சமுதாயத்துடைய நோக்கம் என்ன, பள்ளிக்காக சமுதாயமா, சமுதாயத்துக்காக பள்ளியா, இது எல்லாத்துக்குமே பதில் எதில் இருக்குது? இந்த ரெண்டு லைனில் இருக்குது. அதனால் நாம் எல்லாரும் சேர்ந்து உழைச்சோம்னா இந்த குழந்தைகளை மிகப்பெரிய ஆளாக உருவாக்கலாம். அதுக்கு வேருக்கு நீர் தேவை. வேருக்கு என்ன தேவை? அந்த நீர் போல நாம் இருக்கணும். அந்த குழந்தைங்க வேர் போல இருந்து அதை பெற்று வளருவார்கள். இந்த தென்னை மரம் இருக்குது, குழந்தைங்க கேட்கணும், இந்த குழந்தைங்களுக்கு தான் தென்னை மரம் இருக்குது, எல்லாம் தண்ணி ஊற்றணும், அது வளருது. தென்னை மரம் என்ன ஆகுது?